ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் இருநூத்தி பதினோராவது ஆண்டு மகாபாரத அக்னி வசந்த விழா நிகழ்ச்சியை சட்டமன்ற உறுப்பினர் துவக்கி வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் மங்கலம் கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் இருநூத்தி பதினோராவது ஆண்டு மகாபாரத அக்னி வசந்த விழாவை கலசபாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் பெ.சு.தி. சரவணன் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். முன்னதாக அதிகாலை நடை திறக்கப்பட்டு திரௌபதி அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று, அதனைத் தொடர்ந்து குளத்துக்கரையில் பூகரகம் ஜோடித்து மற்றும் அலகு கத்தியுடன் ஊர்வலமாக வந்து மகாபாரத நிகழ்ச்சி தொடங்கியது. இதில் கலசபாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். இதில் மங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கோயில் தர்மகத்தா பெருமாள், விழாக்குழு தலைவர் தங்கராஜ், செயலாளர் கண்ணன், துணைத் தலைவர் ஜெயக்குமார், பொருளாளர் செல்வகுமார், இணை செயலாளர்கள் சம்பத், ராமலிங்கம், ரமேஷ், சக்திவேல், சத்யராஜ், ராஜவேல், காந்தி, மணிகண்டன், விஸ்வநாதன் ஆகியோர் செய்திருந்தனர்.
அழிய ஒருவரையும் நம்புகிறேன் தீருமே. செந்தில் வாழ்வே.